கலாநிதி பட்டத்தின் காரணமாக சபாநாயகர் பதவியிலிருந்து விலக செய்த அசோக ரன்வல தொடர்பில் மீண்டும் கேள்விகள் வெளிவர ஆரம்பித்துள்ளன. கடந்த பொதுத் தேர்தலில் ஹம்பகா மாவட்டத்தில் போட்டியிட்ட அசோக ரன்வல ஜப்பானிய வசோடா பல்கலைக்கழகத்தின் கலாநிதி பட்டதாரியாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அதன் அடிப்படையில் அவருக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சபாநாயகர் பதவியும் வழங்கப்பட்டது. எனினும் அவரது கலாநிதி பட்டம் போலியானது என்று கடுமையான எதிர்ப்பலை கிளம்பிய நிலையில் அதனை 2 மாதங்களுக்குள் நிரூபித்துள்ளதாகவும் அதுவரை சபாநாயகர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் தெரிவித்து அவர் அறிக்கையொன்றை வெளியிட்டு கடந்த டிசம்பரில் பதவியிலிருந்து விலகியிருந்தார். இந்த நிலையில் அவர் குறிப்பிட்ட 2 மாதங்கள் கடந்த நிலையில் அவரது வாக்குறுதி குறித்த சர்வதேச ஊடகம் ஒன்று கேள்வி எழுப்பியுள்ளது. நாடாளுமன்றம் என்பது கல்வி தகமைகளை சமர்ப்பிக்க வேண்டிய இடம் அல்லவென்றும் தனது கல்வி தகமை குறித்து அறிந்து கொள்ளும் தேவை பொதுமக்களுக்கு இல்லை என்றும் அவர் பதிலளித்துள்ளதாக குறித்த ஊடக செய்தியில் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ரன்வல தொடர்பான கேள்விகளும் தற்போது சமூக ஊடக பரப்பில் வெளிப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.